நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்திநாணயம்Tv சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 1 ரூபாய், 2 ரூபாய் மற்றும் 10 ரூபாயில் இருக்கக்கூடிய எரர் வகையை பற்றி பார்க்க போகிறாங்க. நான் இது சம்மந்தமாக நிறையா போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு ரேர், எரர், ஸ்கேர் இதெல்லாம் சேர்த்து சேர்த்து போட்டதுனால உங்களுக்கு புரியாமல் போயிருக்கலாம். எரருக்காகவே போடப்படுற இது ரெண்டாவது வீடியோங்க. ஒரு போன வீடியோவுக்கும் அதுக்கு முந்தின வீடியோன்னு நினைக்கிறேன், 6 எரர் பற்றி போட்டிருந்தேன். இன்றைக்கி ஒரு 6 எரர் வகையை பற்றி பார்த்துருவோங்க. நீங்கள் சாதாரண நாணயங்களை எடுத்து வைக்கிறத விடவும் இந்த மாதிரியான எரர், இந்த 1 ரூபாயெல்லாம் காலப்போக்கில் காணாமல் போகக்கூடிய நிலைமையில் இருக்குதுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி நாணயங்கள் இருந்தால் நீங்கள் அதை கண்டுபிடிச்சி எடுத்து வைக்கணுங்கிறதுக்கோசரம் தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோன்னு கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல் நாணயம் பார்த்திங்கன்னா 1984. இது வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் நாணயங்க. இந்த நாணயத்தில் 1984 கல்கத்தா மின்ட்டு பார்த்துருவோங்களா? இது வந்து காப்பர் நிக்கலில் அடித்த காயினு. 6 கிராம் எடை, 26 மில்லி மீட்டர் விட்டம், 7 முனை வடிவம் கொண்ட வட்டங்க. சரிங்களா? இதில் என்ன எரர் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த ரெண்டு பக்கம் இந்த ஒன்றுக்கு பக்கத்தில் 2 கதிர்கள் இருக்குது பார்த்தீங்களா? சோள கதிர்கள். அந்த கதிர்கள் கோதுமை கதிர்கள். அந்த கதிரில் ஒன்று இந்த பக்கம் பாதியை காணாம பாருங்கள், அதுதான் இதில் எரர். இதில் மட்டும் இல்லை, பின்பக்கத்துலேயும் பாருங்களேன், இந்தியான்னு எழுதியிருக்குதா? இது வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்கு, இந்த பக்கம் வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கோம். ஆனால் இதில் அது இல்லை. அந்த கடைசியாக ஒரு கோடு, முன்னாடி ஒரு கோடுங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த எழுத்துக்கள் ஃபுல்லாக மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. சரிங்களா? இதுதான் இதனுடைய எரர். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 ரூபாய்ங்க. இதுவும் வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட காப்பர் நிக்கல் நாணயங்க. இதுவும் அதே எடை தான், 6 கிராம் எடை. ஆனால் இது 27 மில்லி மீட்ரு விட்டங்க. அந்த 1 ரூபாயை விட 1 மில்லி மீட்ரு அதிகமாக இருக்கும் இது. இதில் என்ன எரர்னு பார்த்தோம்னா பாருங்களேன், இந்த அசோக சின்னத்தை பார்த்தீங்களா?
நல்லா பாருங்கள். ஏதோ ஒரு பிசாசு கையை வச்சு புராணின மாதிரி தன்னுடைய நகங்களை வச்சு கீறின மாதிரியான ஒரு இதுங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். இது வந்து வீக்டு எரர்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பட்டும் படாமல் தொட்டும் தொடாமங்கிற மாதிரி இந்த மேப் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே அழுத்தமாக இந்த கம்பிகள் சில விழுந்துறதால தான் இந்த மாதிரியான எரர்கள் உண்டாகுதுங்க. அதனால தான் இந்த கம்பிகளால் தான் இது அழுத்தம் சரியாக கொடுக்க முடியாமல் போய் லைட்டாக அந்த உருவம் தெரியுது பாருங்களேன், மேப் உருவம். சரிங்களா? அடுத்தது 2001 ஹைதராபாத் மின்ட்டு. இந்த நாணயம் வந்து 1997ங்க, வெளிநாட்டில் அடித்த மின்ட்டு இது. இது பார்த்திங்கன்னா 2001 ஹைதராபாத் மின்ட்டு. இது பாருங்கள், ஒரு முக்கோணம் மாதிரி இங்கேருந்து அப்படியே இப்படி ஒரு கோடு, அங்கேருந்து கீழ் நோக்கி ஒரு கோடு. பார்த்திங்களா? ஏதோ ஒரு அம்பு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதையெல்லாம் ஏதோ செல்லாத காசுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து உங்கள் கைக்கு வந்தும் தவற விட்டுறக்கூடாது இல்லையா? இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 2016 நொய்டா மின்ட்டு 2016. இது வந்து 2011லேருந்து 19 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஸ்டீல் நாணயங்கள். இது 2 ரூபா தான். சன்பாஸ்ட் எரர் முன்னால் இருக்கிறத பார்த்திங்கன்னா சன்பாஸ்ட் எரர் மாதிரி இருக்கும். ஆனால் பின்பக்கம் பார்த்தா இது வந்து ஒரு வீக்டு எரருங்க. பாருங்கள், சரியாக இது வந்து அச்சு விழாது. இந்த அச்சு விழாத இந்த எரர் வந்து பாருங்களேன், லைட்டாக இப்படி உத்து பார்த்தால் மட்டுமே தெரியக்கூடிய எரர். இதில் எங்கேயுமே அந்த எழுத்துக்கள்லாம் தெரியவே இல்லை பாருங்கள். இந்தியாங்கிற ஹிந்தி எழுத்து, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்து எதுவுமே தெரியல. இது வீக்டு எரர். இது 10 ரூபாய்ங்க. 10 ரூபாய். இது வருடத்தையே காணவில்லையே. 2016ன்னு நினைக்கிறேன். 2016. இதுவே ஒரு எரர் தான். வருஷமே இதில் சரியாக விழலை பாருங்களேன். இந்த 6 தான் லேசாக தெரியுது. 2016ஆக தான் இருக்கணும். ஏன்னா 2006இல் இந்த காயின் அடிக்கலை. 2016. இதில் என்ன எரர்னு பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். பார்த்தீங்களா? இதிலேருந்து இப்படி ரவுண்டாக ஒரு கோடு கழிச்ச மாதிரி இருக்குது. இந்த 10ல் பாதியை காணோம் பார்த்தீங்களா? இது எக்ஸ்ட்ரா மெட்டல் எரர். அடுத்தது இதுதாங்க பயங்கரமான ஹெவி எரர். இதை பற்றி நாம் தரோவாக பார்த்துருவோம். இது 2000த்தில் 2000 ஹைதராபாத் மின்ட்டுங்க. 2 ரூபா, 2 ரூபா நாணயம். இதில் பாருங்கள், அந்த 2 கூட பாதி அழிஞ்சிருக்குது. இது காலப்போக்கில் அழிஞ்சது கிடையாது, இது அடிக்கும்போதே அழிஞ்சிருக்கு. இதை பாருங்களேன், ஸ்ட்ரக் த்ரீ எரர் இது பேர். சரிங்களா? அழகாக அப்படியே ஒரு நிலாவை அப்படியே கோடு கழித்து எடுத்த மாதிரி ஒரு ஏழாம் பிறை நிலவு மாதிரி இருக்குது பாருங்களேன் இந்த நாணயம். இது யாரோ வேணும்னே பண்ண மாதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறுங்க. பாருங்களேன், உள்ளுக்குள்ளே அந்த இந்திய மேப்பு உள்ளுக்குள்ளே அவ்வளோ அழகாக பதிஞ்சிருக்குது பாருங்கள். அந்த அழுத்தம் கொடுத்து அடிக்கும்போது அந்த காயினோட இது அதிர்வு தாங்க முடியாமல் பாருங்கள், 2 கோடு இந்த சைட்டில் 2 கோடு விழுந்திருக்கு பாருங்களேன். விழுந்திருக்கா? 2 கோடு தெரியுதா பாருங்கள். இதையெல்லாம் பார்த்து வைங்க. இதெல்லாம் வந்து ஹெவி எரர். சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் நல்ல விலைக்கு ஒரு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே, ஏன் 2000 3000ன்னு கூட போகலாம், நீங்கள் வச்சுருக்கிற கண்டிஷனை பொறுத்து. சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பழசாக இருக்குது. இதே வந்து ஒரு யுஎன்சி கண்டிஷனில் இந்த கல்கத்தா மின்ட்டெல்லாம் ரேராக ஆகிடுச்சுன்னா அதுக்கும் ஒரு தனி விலை வரும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரியான எரர்களை பார்த்திங்கன்னா எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும், ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.